நேற்று உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. அது முக்கியமான அறிவிப்புலாம் சொல்ல முடியாது. பிஜேபின்னு ஒரு மாற்று சிந்தனை இருக்குது இல்லையா, அதன் ஊடாக வந்த அறிவிப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது இந்திய நாட்டை சேர்ந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளோட தலைநகருக்கு ஸ்ரீ விஜயபுரம் அப்படிங்கிற பேரை இப்ப மாத்திருக்கிறாங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்துட்டு சில ரியாக்ஷன்லாம் வந்திருக்குது. அதுக்கு மேல இந்த பெயர் மாற்றத்துக்கு பாஜக சொல்ற காரணம் தான் இன்னும் சிரிப்பை வர வைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. முதல்ல அமித்ஷா இந்த பெயர் மாற்றத்துக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரதமர் நரேந்திர மோடியோட தொலைநோக்கு பார்வையால் ஈர்க்கப்பட்டு காலனித்துவ முத்திரைகளிலிருந்து தேசத்தை விடுவிக்க இன்று போர்ட் பிளேயரின் பெயரை ஸ்ரீ விஜயபுரம் என்று மாற்ற முடிவு செஞ்சிருக்கிறோம். முந்தைய பெயர் காலனித்துவ மரபை கொண்டிருந்ததாலும் ஸ்ரீ விஜயபுரம் நமது சுதந்திர போராட்டத்தில் அடைஞ்ச வெற்றியையும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தனித்துவமான பங்கையும் குறிக்கிறது. நமது சுதந்திர போராட்டத்தின் சரித்திரத்திலும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு இணையான இடமில்லை. ஒரு காலத்தில் சோழ பேரரசின் கடற்படை தளமாக விளங்கிய இந்த தீவு இன்று நமது வியூக ரீதியான வளர்ச்சி அபிலாஷைகளுக்கு முக்கியமான தளமாக விளங்குகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நமது மூவர்ண கொடியை முதன் முதல்ல ஏற்றிய இடம் இந்த இடம் தான். தேசத்திற்காக சாவர்கர் மற்றும் பிற சுதந்திர போராட்ட வீரர்கள் போராடிய செல்லுலார் சிறையும் இங்குதான் இருக்குது அப்படின்னு எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தாரு. முதல்ல இப்ப பெயர் மாற்றப்பட்டிருக்கிற port blair அப்படிங்கிற பேர் எதுக்காக வந்துச்சுன்னா, கிழக்கிந்திய கம்பெனியோட பிரிட்டிஷ் காலனித்துவ கடற்படை அதிகாரியான கேப்டன் ஆர்கிபால்ட் பிளேயரோட நினைவாகத்தான் port blair அப்படிங்கிற பேரு அந்தமான் நிக்கோபார் தீவுகளோட தலைநகருக்கு பெயர் சூட்டப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த பேரை தான் இப்போ காலனித்துவ மரபை தாங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி நீக்கி இருக்கிறாங்க. இது நீக்கினது என்னவோ ஓகே தான், ஆனால் அதுக்கு மாற்றாக நீங்க என்ன பேர் வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் இப்ப பலரும் முன் வச்சுட்டு வராங்க. முதல்ல தமிழ்நாட்டில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்ரீ விஜயபுரம் அப்படிங்கிறது ஒரு மன்னராட்சி காலத்தை குறிக்கிற மாதிரியான பேரா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது மேலோட்டமா பார்த்தாலும் இன்னொரு வகையில பார்க்கும்போது ஸ்ரீ அப்படிங்கிற சொல் சமஸ்கிருத சொல்லாகும். சோ இவங்க காலனித்துவ ஆதிக்கத்தை எதிர்க்கிற அப்படிங்கிற பேர்ல சமஸ்கிருதத்தை உட்புகுத்த தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டுல பல ஊர்களோட பெயர்கள் சமஸ்கிருத மையமாகி இருக்கிறத பார்க்க முடியுது. சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற திருப்பெரும்புதூர் ஸ்ரீ பெரும்புதூர் ஆனதாகட்டும், புகழ்பெற்ற திருவரங்கம் ஸ்ரீரங்கம் ஆனதாகட்டும், இப்படி பல்வேறு எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது. சோ இந்த சமஸ்கிருத மயமாக்கத்தை தான் இப்போ பிஜேபி அரசு ஊக்குவிக்குது அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. இப்படி சமஸ்கிருத பேரை வைக்கிறதுக்கு பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில் ஈர்க்கப்பட்டு தான் அந்த முடிவு எடுக்கிறோம் அப்படின்ற வேற சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த வகையான தொலைநோக்கு பார்வைன்னு ஒன்றும் புரியல. இப்படி பேர் வைக்கிறதுனால என்ன நன்மை நடக்க போகுது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயத்தை பார்க்கும்போது பாத்தீங்களா பாத்தீங்களா நம்ம ஹிந்தியை ப்ரொமோட் பண்ற மாதிரி, நம்மளுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி, நம்மளுடைய சமஸ்கிருதத்தை பிரதிபலிக்கிற மாதிரி நாங்க அந்தமான் தலைநகருக்கே ஸ்ரீ விஜயபுரம்னு பேர் வச்சிருக்கோம் பாத்தீங்களா அப்படின்னு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறது வேணா அது பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்காத வகையில இப்படி திடுதிப்புன்னு இறங்கி இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிற கேள்வியை உண்டு பண்ணிருக்குது. ஆனா இதை சமாளிக்கிற வகையில தான் சங்கிகள் முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. அமித்ஷாவையே மிஞ்சிருவாங்க போல. என்னங்க இது, அந்தமான் நிக்கோபாருக்கும் பாஜகவுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. எங்களுடைய மூத்த தலைவரான சாவர்கர் அவர்கள், அதாவது பிரிட்டிஷாருக்கு மன்னிப்பு கடிதமா எழுதி தந்தார் இல்லையா, அந்த சாவர்கர் அவர்களை குறிப்பிட்டு அந்த சாவர்கர் அவர்களே அந்தமான் நிக்கோபார் ஜெயிலில் தான் அடைக்கப்பட்டிருந்தாரு. ஸோ அப்படிப்பட்ட மகான் இருந்த இடத்துக்கு இப்படி விஜயநகர்னு பேர் வைக்கிறதுல என்னங்க தப்பு அப்படிங்கிற வகையில முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவங்க சாவர்கர் புல்புல் பறவையில பறந்து வந்தாரு அப்படிங்கிற கதையை கட்டாத மட்டும் தான் பாக்கி, மற்ற எல்லா கதையும் போட்டு சொல்லிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த பெயர் மாற்றத்தை பற்றி ஒரு செய்தியில பார்க்கும்போது ஒரு பத்தி இருந்துச்சு. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுலேருந்து பாஜக ஆட்சி அமைஞ்சிலிருந்தே பல பாரம்பரிய நகரங்களுக்கும் நினைவு சின்னங்களுக்கும் வேற பெயர்கள் சூட்டப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா இஸ்லாமியர்கள் பெயர் கொண்ட இடங்கள் பெயர் மாற்றப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்றாங்க. அதுக்கான கொஞ்சம் எக்ஸாம்பிளையும் சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அலகாபாத்தோட பெயரை பிரயாக்ராஜ் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக அரசு மாற்றிருக்குது. சமீபத்தில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் அமைஞ்சிருக்கிற முகலாயர் தோட்டம் அப்படிங்கிற தோட்டத்துக்கு அமிர்த உத்தியன் அப்படிங்கிற பெயர் மாற்றப்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து நாட்டில் பழமை வாய்ந்த நகரங்கள் ஒன்றா இருக்கிற ஹைதராபாத்துக்கு பாக்கிய நகர் அப்படின்னு பெயர் மாத்தணும்னு சொல்லி கோரிக்கை எழுந்திருக்கிறதா சொல்றாங்க. இதோட தொடர்ச்சியா தான் மகாராஷ்டிராவில் இருக்கிற அகமது நகருக்கு அகல்யா நகர் அப்படிங்கிற பேரும் மாற்றப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியான பெயர் மாற்ற வரிசையில தான் இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவுகளோட தலைநகரத்தின் பெயர் மாற்றப்பட்டதும் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த செய்தியில அவங்க முக்கியமா இஸ்லாமிய பெயர்களை டார்கெட் பண்ணி எந்த அளவுக்கு மாத்திருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ அதுலயே அவங்களுடைய வக்கர புத்தி அதிகமாக வெளிப்படுது அப்படின்னும் போது இப்போ புதுசா எப்படி sri vijayapuram அப்படின்னு பேர் மாத்திருக்கிறாங்க. ஸோ இந்த பட்டியலை பார்க்கும்போது நமக்கு சில பட்டியல்கள் ஞாபகம் வந்துச்சு. இஸ்லாமியர்கள் பெயரை அப்புறப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு மெயினான ரீசன் என்னன்னா இவங்களுக்கு இருக்கிற இஸ்லாமிய வெறுப்பு தான் காரணம்ன்றது நமக்கு வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். ஆனா இப்போ அமித்ஷா அவர்கள் சொல்றாரு இல்லையா, காலனி ஆதிக்கம் மரபு கொண்டு இருக்குது, அதனால பேர் மாத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த காரணத்தை வச்சே சமீபங்களில் பல்வேறு நடவடிக்கைகளை அங்கே மேற்கொண்டுட்டு வராங்க. இதுக்கெல்லாம் நமக்கு கண்ணு முன்னாடியே சில உதாரணங்கள் இருக்குது. அதாவது இப்போ அண்மையில கொண்டு வந்த மூன்று கிரிமினல் சட்டங்கள் பிரிட்டிஷ் காலத்துல இயற்றப்பட்டிருக்குது. இந்தியன் பீனல் கோட் ஆகட்டும், இல்ல சிஆர்பிஎஸ்சி ஆகட்டும், எவிடன்ஸ் ஆக்ட் ஆகட்டும், இது எல்லாமே பிரிட்டிஷார் எழுதுனதா இருக்குது. ஸோ இதை தவிர்க்கிற வகையில தான் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நிகரை சுரக்ஷா அபியான் அப்படின்னு மூன்று குற்றவியல் சட்டங்களை புதுசா நாங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கே சமஸ்கிருத பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்துக்குள்ளேயே பல்வேறு கொடூரமான சட்டங்களை நிறைவேற்றி வச்சிருக்காங்க. அதாவது காவல்துறைக்கு அதிகமான அதிகாரங்களை கொடுக்கறது அப்படிங்கிற வகையிலலாம் சட்டத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம இந்திய கல்வி முறையே ஆங்கிலேயரான மெக்காலே அவர்கள் கொண்டு வந்த கல்வி திட்டத்தின் அடிப்படையில தான் இருக்குது. ஸோ அதை மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி புதிய கல்விக் கொள்கையை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. ஸோ அந்த புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தியை திணிக்கிறது, சமஸ்கிருதத்தை திணிக்கிறது, மும்மொழி கொள்கையை திணிக்கிறது, மேலும் குலக்கல்வி முறையை திணிக்கிறது, மூணாவது அஞ்சாவது எட்டாம் வகுப்புகளுக்கெல்லாம் பொது தேர்வு நடத்தி அவங்கள ஃபில்டர் பண்றது, அதில் ஃபெயில் ஆகிறவங்க எல்லாத்தையும் குலத்தொழில் தள்ளுறது அப்படின்னு பல்வேறு வக்கிரமான செயல் திட்டங்கள் அந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்குது. ஆனா இதை நாங்கள் நவீனமாக கொண்டு வர போறோம்னு தான் பேசுறாங்களே தவிர அவங்க குறிப்பிட்ட நவீனம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பழமைவாதம் தான். இவ்வளோ ஆண்டு காலம் கஷ்டப்பட்டு நம்ம கல்வியால முன்னேறி இருக்கிறோம், அதெல்லாம் நூறு ஆண்டுகளுக்கும் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் பின்னோக்கி இழுத்துட்டு போற வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் திட்டங்களா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கண்ணு முன்னாடியே ஒரு கட்டடமா இருந்தா எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் நம்முடைய புதிய நாடாளுமன்ற கட்டடம். அதாவது நம்மளுடைய எழுபது ஆண்டு கால பழமை வாய்ந்த பழைய நாடாளுமன்ற கட்டடம் பிரிட்டிஷாரால கட்டப்பட்டது.
அது பிரிட்டிஷாரோட எச்சங்களை தாங்கி நிற்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் புதிய நாடாளுமன்றத்தை கட்ட போகிறோம் அப்படின்னு பல கோடி ரூபாய் மதிப்பில் சென்ட்ரல் விஸ்டா அப்படிங்கிற ப்ராஜெக்டை அறிவிச்சு கொரோனா டைம்ல கூட இடைவிடாமல் கட்டப்பட்டு இப்போ மன்னராட்சிக்கு உதாரணமாக இருக்கிற செங்கோலை நிறுவியெல்லாம் அந்த நாடாளுமன்றத்தை திறந்து வச்சாங்க. ஆனால் அதில் கட்ட கடைசியில் பார்க்கும்போது எக்கோ அடிக்குது, டைல்ஸ் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதை தொடர்ந்து இப்போ அண்மையில் முடிஞ்ச கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் வந்து போற வழியிலேயே மழைநீர் ஒழுகுது அப்படிங்கிற செய்திகளை பார்க்குறோம். அதுக்கு அடுத்த நாள் பல்வேறு எதிர்க்கட்சி எம்பிக்களும் நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே மழைநீர் வெள்ளம் போல பெருகெடுத்து ஓடுது அப்படிங்கிற வீடியோக்கள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க பழமையான எச்சங்கள்லாம் அழிச்சிட்டு நாங்கள் புதுமையாக கொண்டு வரோம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வரதன் மூலமாக எந்தவித தரமான நடவடிக்கைகளும் மேற்கொள்றது கிடையாது. மாறா ஒன்று பின்னாடி இழுத்துட்டு போறாங்க, இல்லைனா தரமில்லாத செயல்களை தான் செய்கிறாங்க. ஸோ இது பழசா இருக்கு, நாங்கள் புதுசாக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு பிஜேபி எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி என்ன இருக்கும், என்ன காரணம் இருக்கும், இப்போ ஏன் இந்த பேரை கொண்டு வராங்க, அந்த பேருக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இவங்க சைலண்டாக கொண்டு வந்து மக்கள் மத்தியில் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. ஸோ இப்படி மாற்றங்கள் அப்படின்னு முகமூடி அணிஞ்சிட்டு வர பிஜேபியோட செயல்பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற தந்திரத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.